கன்னியாகுமரி மாவட்டத்தில் வழிபாட்டுத் தலங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் கடிதம் எழுதிய நபர் கைது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் வழிபாட்டு தலங்களை குறிவைத்து வெடிகுண்டு மிரட்டல் கடிதங்கள் வந்த வண்ணம் இருந்தன. இதனைத் தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்ட எஸ்பி சுந்தரவதனம் அந்த நபரை கண்டுபிடித்து கைது செய்ய போலீசாருக்கு உத்தரவிட்டார். அதன் பேரில் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். இதற்காக மொத்தம் 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. இந்த விசாரணையில் வழிபாட்டு தலங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் கடிதம் எழுதிய நபர் குறித்து போலீசாருக்கு தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து அந்த நபரை போலீசார் பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையில் வெடிகுண்டு மிரட்டல் கடிதம் எழுதியதை அந்த நபர் ஒப்புக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து அந்த நபரை தென்தாமரை குளம் போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அந்த நபர் கன்னியாகுமரி மாவட்டம் புவியூரைச் சேர்ந்தவர். அவரது பெயர் கதிரேஷ், வயது 35ஆகும். இவர் சி பட்டதாரி ஆவார். நாகர்கோவிலில் உள்ள தனியார் வங்கி ஒன்றில் இவர் பணிபுரிந்து வருகிறார். கதிரேசிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்திய போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தது. புவியூரில் கோவில் ஒன்றில் சிலை வைப்பது தொடர்பாக பிரச்சனை இருந்து வந்தது. இதன் காரணமாக அந்த கோவிலில் சிலை வைக்க முடியாத நிலை உருவானதைத் தொடர்ந்து அதற்கு காரணமானவர்கள் மீது போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நினைத்து கதிரேஷ் அவர்கள் பெயரில் கடிதம் எழுதியது தெரியவந்தது. தொடர்ந்து கதிரேசிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.